இன்றைய நவம்பர் 29, 2025 12 ராசிகளுக்குமான பொதுவான பலன்கள் இதோ. இன்றைய ராசிபலன் பொதுவான பலன்கள் நவம்பர் 29, 2025 ராசி பொதுவான பலன். மேஷம் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியைத் தரும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும். ரிஷபம் புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. அவசர முடிவுகளைத் தவிர்க்கவும். குடும்பத்தில் அனுகூலமான சூழல் காணப்படும். மிதுனம் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிட்டும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உத்தியோகத்தில் பாராட்டுகளைப் பெறுவீர்கள். கடகம் உங்களின் தன்னம்பிக்கை உயரும் நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிம்மம் சற்று மந்தமான சூழல் காணப்பட்டாலும் விடாமுயற்சியால் காரியங்களைச் சாதிப்பீர்கள். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். கன்னி குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பாராத தனலாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய பொறுப்புகள் தேடி வரும். துலாம் பேச்சுத்திறமையால் காரியங்களைச் சாதிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கலை சார்ந்த துறைகளில் உள்ளோருக்கு சாதகமான நாள். விருச்சிகம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். தனுசு உங்களின் முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உடல் உழைப்பு அதிகரிக்கும். மகரம் புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பொறுப்புகள் தேடி வரும். சமூகத்தில் மதிப்பு கூடும். பெரியவர்களின் ஆலோசனைகள் நன்மை பயக்கும். கும்பம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப் பெறும். நண்பர்களுடன் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். மீனம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வரவை விடச் செலவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே நிதானம் தேவை. தெய்வ வழிபாட்டில் ஆர்வம் கூடும்.